ஒரு எரிமலை வெடிச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? ஜப்பான் அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய மிக உயரமான மலையான பூஜி எரிமலை வெடிச்சா என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத காட்டும் ஏஐயால உருவாக்கப்பட்ட வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாம இது நடக்கலாம் அப்படின்னும் அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. டோக்கியோ பெருநகர நிர்வாகம் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது இந்த வீடியோல எரிமலை வெடிச்சா என்ன நடக்கும்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்பர் 1, அதீத மக்கள் நெருக்கடியை கொண்ட டோக்கியோ நகருக்கு 1லிருந்து 2 மணி நேரத்துக்குள்ளாவே எரிமலை சாம்பல் வந்தடையும்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, நகரின் மேற்கு பக்கத்துல 30 சென்டிமீட்டர் வரைக்கும் சாம்பல் சேரும் அப்படின்னும் மற்ற பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் அளவுக்கு சாம்பல் சேரும்னு சொல்லப்படுது. மூன்றாவது, தண்டவாளங்களிலும் ஓடு பாதைகளிலும் சாம்பல் சேருவதனால் ரயில் மற்றும் விமான போக்குவரத்து பாதிக்கப்படும். நான்காவது, புகை கண்ணை மறைப்பதாலும் சாலைகள் சேதமடைவதாலும் வாகனங்களை ஓட்டுவது ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது, எரிமலை வெடிப்பு மக்களுக்கு எரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முன்னதாக ஆஸ்துமா போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது, எரிமலை வெடிப்பு ஏற்படும் பட்சத்துல மக்கள் 3 நாட்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவாங்க அப்படின்னும் அதனால கடைகளில் உணவுப் பொருட்களுக்கு முற்றிலுமா தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜப்பான் அரசாங்கமே வீடியோ வெளியிட்டு இருக்கிறதுனால மக்கள் பூஜி மலை வெடிக்க கூடுமோ என்ற அச்சத்துல இப்போ இருக்காங்க. ஆனா பூஜி மலை இன்னும் சில வருடங்கள்ல வெடிக்கும் அபாயம் இல்லை அப்படின்னும் வல்லுநர்கள் விளக்கமும் கொடுத்திருக்காங்க. இந்த AI video பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.